எப்பொருள் யார் யார்வை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. உடம்பை சுத்தகரித்தல் என்றால் என்ன? இந்த உடம்பு ஆற்றலை அடிப்படையாக கொண்டதை தவிர விஷத்தை அடிப்படையாக கொண்டதல்ல. நான் சிறிது நேரத்துக்கு முன்பாக தேன் சாப்பிட்டேன். நாக்கு சுத்தம் பண்ணுவதற்கும் தேன், ஒரு 10 கிராம் தேன், ஒரு 50 மில்லி தண்ணீர், ஒரு சிறிதளவு எலுமிச்சம்பழம் கலந்து மொத்தத்துக்கெல்லாம் 75 ml இருக்கும். இதை நான் குடிச்சிருக்கேன். பல்லு விளக்குனதுக்கப்புறம் இதை நான் குடிச்சிருக்கேன். இது 25 வருஷமாக செஞ்சுட்டு வரேன், 30 வருஷமாக செஞ்சுட்டு வரேன். இது பல்வேறு வகையான பழக்கத்தை அடிப்படையாக கொண்டது. உடம்பு எதை விரும்புதோ அது சுத்தத்துக்காக வச்சுக்கலாம். பல்லு விளக்குனாலும் சுத்தம்தான். எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு தண்ணீர் நிறைய கலந்து கொப்பளித்து தொண்டை சுத்தம் பண்ணுறது, உணவு பாதை சுத்தம் பண்ணுறதெல்லாம் பண்டைய பழக்கம்தான். இதுதான் இயற்கை. ஆடம்பரம் என்பது வேறு, உயிரை தக்க வைத்தல் என்பது வேறு. உயிரை தக்க வைக்கிற அறிவு தமிழர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. உலகத்தில் விண்வெளி வீரர்களுக்கும் கிடையாது. குறிப்பாக நாசா விஞ்ஞானிகள், இஸ்ரோ விஞ்ஞானிகளுக்கு அந்த அறிவுலாம் கிடையாது. பரிணாம அறிவியல் என்பது வேறு. விண்வெளியில் நிரந்தரமாக சுழலும் காலனி, நகரும் காலனி அடிப்படை கொண்டு வாழ வேண்டும். நாம் ஒரு நாளும் பிளானட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கான கண்டுபிடிப்பு இதில் இருக்கிறது. இதை மட்டும் நான் சொல்ல போகிறேன். விண்வெளியை நாம் ஆக்கிரமிக்க வேண்டும். நான் அடிக்கடி தான் பேசிகிட்டு இருக்கிறேன். இதுக்கான கண்டுபிடிப்பு நம்மிடம் இருக்கிறது. விண்வெளியில் குடியேறுவதற்கான மின்சாரம் நம்மகிட்ட இருக்கிறது. விண்வெளியில் ஃப்ளூயிடு திரவங்கள் எப்படி நடந்து கொள்ளும் அதற்கான அறிவை நம்மகிட்ட இருக்கிறது. விண்வெளியில் 2 சக்திகள் இலவசமாக இருக்கிறது. கடுமையான வெற்றிடம் என்கிற அழுத்தம் நம்மிடம் இருக்கிறது. கடுமையான சூரிய வெப்பம். நாம் என்ன ஒரு தகடு வைக்கிறோமோ அந்த தகடுக்கு தகுந்த மாதிரி குறைஞ்சபட்சம் 200 டிகிரி வெப்பம் நமக்கு இருக்கிறது. 300 டிகிரி வெப்பத்தை நம்ம உருவாக்கலாம். அது 3000 டிகிரி வெப்பத்தை உருவாக்கலாம். நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த மின்சார வெப்பத்தை எப்படியெல்லாம் சூடு பண்ணலாம். பாலைவனத்திலே வந்து சிறு சிறு கண்ணாடி துகள்களை வைத்துக்கொண்டு ஒரு அரைவட்ட வடிவத்தில் தட்டு வைத்து அதில் பூரா சிறு சிறு கண்ணாடி துகள், கண்ணாடி சதுரங்களை வைத்துக்கொண்டு லட்சக்கணக்கான கண்ணாடி துகளை வைத்துக்கொண்டு ஒரு குவிக்கின்ற பொழுது அது 2000 டிகிரி 1000 டிகிரிக்கு மேலே வெப்பத்தை உண்டாக்குற அளவுக்கு வெப்பம் உண்டாக்குது. அப்போ அறிவை பயன்படுத்தி நாம் ஒவ்வொரு சதுர கண்ணாடியும் ஒரு வாட்ஸ், 2 வாட்ஸ், 2 வாட்ஸ் மின்சாரத்தை தரக்கூடிய வெப்பத்தை கொடுக்கிறது. இதெல்லாம் புத்திசாலித்தனம். ஒரே லென்ஸ் வச்சா அது 2 வாட்ஸ் வச்சதுன்னா 1000 கண்ணாடி வச்சோம்னா அது 2000 வாட்ஸாக மாறுது. என்ன பெரிய அறிவு பாருங்க. இதுதான் விஷயமே. இதை கண்டுபிடிச்சவன் மனிதன். ஒரே சூரியன் தான் அது 1000 வில்லைகளாக பயன்படுத்துகின்ற ஒவ்வொன்றும் ஒவ்வொரு 1000 வாட்ஸ் மின்சாரம், குறைஞ்சபட்சம் 1 வாட்ஸ் மின்சாரம் வச்சுட்டா கூட ஒரு வாட்ஸுக்கு இணையான வெப்பம். வாட்ஸுங்கிறது ஒரு வகையான திறன், வாட்ஸ் வேல்யூன்னு வெப்பம், கலோரி வேல்யூ மாதிரி வச்சுக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி தான் அந்த அறிவை பிரிக்கிறாங்க. ஏன் ஒரே கண்ணாடி வச்சோம்னா அது 1 வாட்ஸ் தான் வரும். அதே 1000 சில்லுகளாக பிரித்து வைக்கிற பொழுது 1000 வாட்ஸாக வருகிறது. இதுதான் அந்த செல் டிவிஷன் முறை. இப்படித்தான் ஆற்றல் நமக்கு அதிகமாக தெரிகிறது. அப்படி பிரிக்கிறப்ப அது பல்வேறு வகையான வெப்பத்தை அது தருகிறது. இதை பயன்படுத்தி நாம் மின்சாரம் தயாரிக்க முடியும். வெப்பத்தை உருவாக்கிட்டோம்னா மின்சாரம் வந்துடும். வெப்பங்கிறது ஒரு ஆற்றல், மின்சாரங்கிறது ஒரு ஆற்றல். இந்த மாதிரி ஆற்றலுக்கு வடிவம் கிடையாது, பெயர் வச்சுக்கிறோம். பெயர் வைக்கணும் இல்லையா? ஒரு புரிதலுக்காக மின்சாரங்கிறோம், ஹீட்டுங்கிறோம், வெப்பங்கிறோம், அதிர்வுங்கிறோம், ஒளி அலைங்கிறோம், வேவுங்கிறோம். இதெல்லாம் ஃப்ரீக்குவன்சி, அதிர்வு, இதெல்லாமே ஆற்றலுடைய பல்வேறு வடிவங்கள் தான். அப்போ இப்படித்தான் இயங்க வேண்டும் என்றெல்லாம் கிடையாது. அது சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை மாற்றிக்கொண்டே போகணும். பூமிக்கு வரப்போ நமக்கு 35 டிகிரி தான் வெப்பம் அடிக்குது. பாலைவனத்தில் 50 டிகிரி, அப்புறம் பனிப்பாலைவனத்தில் -50 டிகிரி போகுது. அதே விண்வெளிக்கு போனால் 200 டிகிரி, 300 டிகிரி. சூரியன் நெருங்கினாக்கள் லட்சக்கணக்கான டிகிரி. ஆனால் சூரியனில் விண்வெளிக்கு போக போக எந்த வகையான காற்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படியே வெப்பம் அடிக்கும், குறுகியே போயிடும். நம்ம ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே நம்ம சூரியன் நோக்கி பயணப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மேலே போனோம்னா ஒரு 2000 டிகிரி 3000 டிகிரி வரைக்கும் நம்ம போகலாம். அதற்கப்புறம் போக போக சூரியனை உரிக்கணும் நம்மளை. 5000 டிகிரி வரப்போ எல்லாம் பஸ்பமாக போயிடும். அதனால் யாருமே சூரியனோட வெளிப்புறத்தை வைத்து சுற்றி கொண்டு ஷீல்டெல்லாம் போட்டு தான் செயற்கைக்கோளை ஆராய்ச்சி பண்ணுது. இப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே நம்ம சூரியன் நெருங்க முடியாது. நம்ம சூரியனா அந்த தேவையும் இல்லை நமக்கு. நமக்கு தேவை நட்சத்திரம் மண்டலம். இந்த மாதிரி சூரியன் மாதிரி பல நட்சத்திரம் இருக்கிறது, அதுலேருந்து கதிர்கள் வந்து கொண்டே இருக்கின்றன. நம்ம இரவில் வரக்கூடிய கதிர்களை கூட அறுவடை பண்ணி மின்சாரமாக மாற்ற முடியும். இப்படியெல்லாம் நமக்கு அறிவியல் வளர்ந்தாச்சு. அதெல்லாம் மின்சாரம்ங்கிறது ஒரு வகையான ஆற்றல், அது எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி எடுத்துக்கலாம். அப்போ தீராத ஆற்றல் நமக்கு இருக்குது. அப்போ உடம்பையும் தீராத ஆற்றலுக்கு பழக்கப்படுத்தணும். அவன் வந்து பரிணாமத்தில் இந்த ருசி, ருசி, வாய் ருசி, ஜீரண மண்டலம் இதெல்லாம் வந்து ஒரு ஒரு தடைகளை தவிர அது உயிர் இயக்கத்துக்கு அடிப்படையாக கொண்டதல்ல. இந்த வாய் ருசி, பசி ருசி இதெல்லாம் வந்து உயிரியக்கத்துக்கு அடிப்படையாக கொண்டதல்ல. நாம் வந்து இது மனிதனுக்கு மட்டும்தான் பொருந்து, விலங்குகளுக்கு பொருந்தாது, தாவரத்துக்கெல்லாம் பொருந்தாது. ஆகையினால விண்வெளியில் மனிதன் சமுதாயம் ஆக்கிரமிப்பது இப்போது தலையாய கடமையாகும். இப்போது உலகத்தின் தலையாய கடமையாகும். விண்வெளி ஓடம் மூலமாக விண்வெளியில் விண்வெளியை அடைந்து திரும்புவதில் எரிபொருள் மட்டுமே செலவாகும். இதுதான் ஏற்படும். ரெண்டாவது, இதற்கு அட்டாங்க யோகத்தின் இரண்டாவது படியில் உள்ள நியமத்தின் முதல் விதியான அகத்தூய்மை தேவை. அட்டாங்க யோகம் ரெண்டாவது படியில் உள்ள நியமத்தின் முதல் விதியான அகத்தூய்மை தேவை. மூன்றாவது, அகத்தூய்மை உணவு கட்டுப்பாட்டின் மூலமாகவும் நீருணவு மூலமாகவும் காற்று உணவு மூலமாகவும் அடைந்து விண்வெளியின் பிராணசக்தியில், நம்ம பிராணசக்தி மூச்சு பயிற்சி அல்ல, மூச்சு அப்படி வர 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 மூச்சு பயிற்சி மாதிரி உள்ளே போகுது. நமக்கு சக்தி எல்லாம் சேர்ந்து இயங்குது. ஏன்னா நமக்கு சுவாசம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த சுவாசம் வந்து பல கோடி ஆண்டாக நம்ம நுரையீரலை பெற்று வந்திருக்கிறோம். நுரையீரல் பெற்று வருகின்ற பொழுது ஐந்தாம் அறிவு வந்து விடுகிறது. கிட்டத்தட்ட நாலாம் அறிவு ஐந்தாம் அறிவு நுரையீரல் வந்துடுது. நுரையீரல் வர மீன் மாதிரிலாம் வரப்போ நுரையீரல் வந்தாச்சு. இதெல்லாம் பரிணாமத்தினுடைய விளையாட்டு. இதெல்லாம் அதுவும் வளர்ச்சி வளர்ச்சியில் வருது. நம்ம உடனே நுரையீரல் நுரையீரல் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். இதயம் வந்துடுது. சில விலங்குகளுக்குள்ள இதயம் இருக்கிறது, கால்நடைகளுக்கு இதயம் வந்துடுச்சு. நாலாவது நிலை மூன்றாவது நிலை இதயம் கிடையாது. இதயம் நுரையீரல் இதெல்லாம் வந்துருச்சு. இப்போ கல்லீரல் மண்ணீரல் நமக்கெல்லாம் வந்துருச்சு. குரங்குக்கு கல்லீரல் மண்ணீரல் இருக்குது, நமக்கு நுரையீரல் இருக்குது, இதெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் தாண்டி இந்த தடைகள்லாம் தாண்டி வரப்போ உடம்பு விண்வெளி சக்தி, காமா கதிர்கள். காமா கதிர்கள் என்ன தெரியுமா? வேற விஞ்ஞானிகள் சொல்லக்கூடிய காமா கதிர்கள். அந்த காமா கதிர்கள் மூலமாக உடம்பு இயங்குது. இதன் ஆகாய சக்தி, பிரபஞ்ச சக்தி, விண்வெளி சக்தின்னு இவங்க சொன்னாங்க. இவங்க பேர் சொன்னாங்க சித்தர்கள். அது கடவுள் அருள்னு சொன்னாங்க. எங்கள் கடவுள் எங்கள் பிளாக் ஹோல் தான் கடவுள். அங்கேருந்து ஆற்றல் வந்துக்கிட்டே இருக்குது. ஆற்றல் வந்து முடியவே கிடையாது. இது போக உயிராற்றல் ஒன்று இருக்குது. அதுக்கு மனம்னு ஒரு பேர் இருக்குது. உயிராற்றல், மனம், இதெல்லாம் ஒரு பேர் இருக்குது. அப்போ மன ஆற்றல் ஒன்று இருக்குது. மைண்டு ஃபோர்ஸ், லைஃப் ஃபோர்ஸ்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் விண்வெளியோடு தொடர்புடையது. அப்போ நம்ம இயக்கம் வந்து விண்வெளியிலிருந்து தான் தொடங்குது, விண்வெளிக்கு தான் போகுது, விண்வெளிக்கு தான் வருது. அப்போ விண்வெளிக்கு நமக்கான தொடர்பு தான் இந்த உடம்பு வந்து அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சிக்காமல் நம்ம ஏதோ நம்ம பூமியில் ஒரு லட்சம் டன் தங்கத்தை வச்சுக்கலாம், அப்புறம் 1 லட்சம் கேரட்டு வைரத்தை வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து இயற்கையில் கிடையாது. நம்ம மனசில் நினச்சிக்கிறதா அதெல்லாம். அதெல்லாம் வந்து மனிதனுக்கு முன்னேற்றம் இல்லை. எளிய வாழ்க்கை தான் மனிதன் வாழ வேண்டும்.
எளிமையாக தான் மனிதன் பிறக்கிறான். ஒரு விலங்கு எப்படி பிறக்குதோ அதுதான். எதுவுமே அது போகிறப்ப அது விலங்கு எதுவும் கொண்டுட்டு போகிறதில்ல. அதே மாதிரி தான் நாம் மனதில் தான் நமக்கு மாற்றம் வேண்டும். உடம்பே எடுத்துகிட்டு போக முடியாது, உடம்பையும் எடுத்துகிட்டு போக முடியாது. முடிவு வந்து எளிமையாகத்தான் இருக்க வேண்டும். அதனால தான் இயற்கை நம்மளை வந்து ஆற்றல் வடிவத்தில் வச்சுருக்குது. எங்கே வேணாலும் பரவி போகலாம். மனிதன் மட்டும்தான் எல்லா கோள்களுக்கும் பரவி போகலாம். புதுசாக கண்டுபிடிச்சிட்டே இருக்கலாம். அதுக்கு தான் நமக்கு கோள்களே இருக்கிறது. கோள்கள் இருக்கிற தனிமைகள் நமக்காக தான். பல கோள்கள் இருக்கின்றன. மனிதன் வாழ தகுதியற்ற கோள்கள் இருக்கின்றன. அதில் பூரா மெட்டல் உலோகங்கள் இருக்கின்றன. உலோகங்கள், தனிமங்கள், உப்புக்கள், ஏராளமான மெட்டல்ஸு, மினரல்ஸு, தனிமங்கள், உலோகங்கள் நிறைய இருக்குது. இன்னும் கண்டுபிடிக்க முடியாத உலகம்லாம் இருக்கலாம். பெயர் வைக்க முடியாத உலகங்கள்லாம் உலோகம். நம்ம பூமியில் இருக்கிறத வச்சு பேசுகிறோம். இன்னும் ராமனுடைய ஸ்பெக்ட்ராஸ்கோப்பி வைத்துக்கொண்டு இன்னும் என்னென்ன உலோகங்கள் இருக்கின்றன, என்னென்ன மெட்டல் இருக்குன்னு நமக்கு தெரியாது. இது வரைக்கும் நாம் வந்து ஒரு 115 தனிமங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க விஞ்ஞானிகள். இன்னும் எத்தனை உலோகம் இருக்குன்னு தெரியாது. இருக்கிறத வச்சு பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் இதை வச்சு நம்ம இவ்வளோ தூரம் முன்னேற்றம் பண்ணியிருக்கிறோம். ஆக இருக்கிறத வைத்து தான் நாம் பண்ணணும். இல்லாத நம்ம இப்போ இருக்கிறத வைத்து நம்ம இன்னும் எத்தனையோ சாதனைகள் பண்ணலாம். விண்வெளியில் வந்து ஒரு பொருள் வந்து நடத்தையே வேறு மாதிரி இருக்குது. விண்வெளியில் கூட ஆற்றலை அறுவடை செஞ்சு பூமிக்கு அனுப்பலாம். அதே தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டு விண்வெளி, பூமியிலேருந்து விண்வெளிக்கு ஆற்றலை கடத்தலாம். ஆனால் என்ன இடையில் ஒரு 400 கிலோமீட்டர் இடைவெளி இருக்கிறது. இந்த 400 கிலோமீட்டர் இடைவெளியை தாங்குகிற அளவுக்கு ஒரு கயிறோ, ஒரு கயிறு, ஒரு ஒயர் ரொம்ப வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும். அது விண்வெளியில் இருக்கிற அந்த நல்ல வேளை விண்வெளியில் வீடு கட்டியாச்சு. அதுக்கு எதுக்கு ஒரு கனெக்ஷன் பண்ணி ஏதாவது ஒரு ஒயர் மாதிரி வச்சுட்டு இங்கிருந்து மின்சாரத்தை அனுப்புகிற மாதிரி, லேசர் மாதிரி. லேசர் வந்து உங்களுக்கு ஒரு வினாடியில் வேலை போயிடும். ஆனால் நம்ம இடையில ஏற்படுற இந்த கயிறு தான் நமக்கு ரொம்ப, கயிறோ ஒரு டியூபோ இதுதான். இந்த ராக்கெட்டை நம்பி வாழ முடியாது. ராக்கெட்டுக்கு நமக்கு சம்மந்தம் கிடையாது. ஏன்னா அது ராக்கெட்டில் தோற்று போகும். நிலையான படிக்கட்டு மாதிரி வச்சுக்கணும். எக்ஸ்கலேட்டர் மாதிரி நிலையான படிக்கட்டு, எப்போ வேணாலும் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கணும். அப்படி தான் வந்து அது பழக்கப்படுத்துகின்ற பொழுது மனிதனுக்கு இடம் கிடச்சிரும். ஆக பரிணாம சித்தாந்தத்தின் அடிப்படையில் மனிதன் ஒரு குறிப்பிட்ட வயது வரைக்கும் அவனுக்கு அந்த அந்த அன்னப்பாதை தூய்மை செய்யறதுக்கு உணவுப் பொருள் தேவை. அதுக்கப்புறம் தேவையில்லை. அதுக்கப்புறம் வெளிக்கு போகிற உணவை மட்டும் சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கப்படுத்தணும். விஷத்தை பூரா உணவு குழாயிலே தள்ளிட்டு இருக்கணும். இந்த மாதிரி பண்ணணும். இப்படித்தான் இதுதான் குருகுல கல்வி முறையின் வேறு. அப்போ எங்கே போனாலும் அறிவை பயன்படுத்த வேண்டும், எங்கே போனாலும் ஆற்றலை பயன்படுத்த வேண்டும், எங்கே போனாலும் விழிப்புணர்வை பயன்படுத்த வேண்டும், எங்கே போனாலும் கருவிகள் தான். மிஷின் தான் நமக்கு உதவி செய்யுமே தவிர இந்த மிஷினை வடிவமைக்கிற வேலை, கருவியை வடிவமைக்கிற வேலை விழிப்புணர்வு மூளை தான். இந்த மூளையை வைத்துக்கிட்டு கருவி சமைக்கணும், கருவி கண்டுபிடிக்கணும். கருவி கண்டுபிடிச்சோம்னா அதில் அடிச்சு நொறுக்கிடலாம். ஆணவத்தை உடைக்கணும்னா நம்ம புதுசு புதுசாக கண்டுபிடிக்கணும்.
தமிழர்கள் வந்து நிறைய கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து உலகத்துக்கு தேவையான கருவிகளை அவங்க கண்டுபிடிக்கணும். விண்வெளியில் குடியேறுவதற்கும் மண்வெளியில் இருக்கிற உயிர்களை பாதுகாக்கவும் விண்வெளியில் குடியேறி வாழ்வதற்கான இரண்டுக்குமான கருவி நமக்கு தேவை. இந்த மக்களையும் காப்பாற்றணும், புதுசாக போய் விண்வெளியில் குடியேறணும் மக்களையும் காப்பாற்றணும். அதற்கான எனர்ஜி, அவன் வந்து எனர்ஜியில் வாழணும், இவனுக்கு வந்து இயற்கை உணவில் வாழணும். இயற்கை உணவில் வாழ மனிதனை திருப்பணும். அங்கே ஆற்றலில் வாழ்கிற மாதிரி மனிதனை திருப்பணும். இப்படியெல்லாம் சிந்திக்கணும். இயற்கை உணவு வேண்டாங்கிறவன் ஆற்றலில் வாழணும். ஆற்றலில் வாழணும்னு நினைக்கிறவன் வேண்டாம் அப்படிங்கிறவன் இயற்கை உணவில் வாழணும். இப்போ இயற்கை உணவுனா என்ன, இப்படிலாம் சிந்திக்கணும். அப்போ மருந்து மாத்திரை இல்லாமல் இயற்கை உணவுகள் உற்பத்தி பண்ண முடியும். அது குறைந்த தேவை தான். அப்போ இயற்கை உணவுனா அது குறைந்த தேவையில்லாத உற்பத்தி பண்ண முடியும். நிறையால உற்பத்தி பண்ண முடியாது, அதை சேமிக்கவும் முடியாது. அப்போ இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை நமக்கு இருக்குது. அப்படின்னா எது எளிமைன்னு பார்க்கணும். இப்போ உடம்பை பழக்கணும், எளிமையாக வாழ பழக்கணும். அப்படி பழக்கின்ற பொழுது தான் நம்ம உறுப்புகள் அமைதி அடையும். இல்லாட்டினா தேவையில்லாமல் உறுப்புகள் வேலை செஞ்சு நம்மளை மரணத்தில் கொண்டு விட்டுரும். ஆக நாம் சாப்பிடுகின்ற எல்லா பொருளுமே அது விஷமாகத்தான் மாறும். நாம் தேன் சாப்பிட்ருக்கோம், அது விஷமாக மாறும். தூய தண்ணீர் காற்று விஷமாக மாறாது. அதெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஆகையினால விஞ்ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் ஒன்று சேர்ப்பதற்கான ஒரு முயற்சி தான் இந்த புத்தகம். ஆக எல்லா நோயையும் குணமாக்க முடியும். இது விண்வெளி வீரர்களுக்கும் பொருந்தும், சாதாரண மண்வெளியில் இருக்கிற 800 கோடி மக்களுக்கும் புரியும். இது நம்மளுடைய கண்டுபிடிப்பு தான், வெங்கடேசனுடைய கண்டுபிடிப்பு தான். இது முழுக்க முழுக்க பரிணாம சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது. உடலும் மனமும் சேர்ந்து செய்யக்கூடியது. அனைவரும் பொறுமையாக சிந்திக்கணும், வாழ்க்கையை சிந்திக்க வேணும். சும்மா நம்ம விண்வெளிக்கு போகிறதும் விமானத்தில் ஏறுறதும் இந்த அரசியல் கூத்தாடிகள் நம்புவது இதெல்லாம் வந்து தீய விளைவுகள், பிசாசு செய்கிற வேலை தான். ஆடம்பரத்தில் வாழ்ந்து கொண்டு எளிமையாக நடிப்பது, எளிமையாக இருப்பதை போல் ஆடம்பரத்தை மறைமுகமாக விரும்புவது, ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு எளிமையாக இருப்பது போல் நடிப்பது, இதெல்லாம் நடிகர்களும் கூத்தாடிகளும் விபச்சாரிகளும் பண்ணுறது தான். இது காலங்காலமாக நடந்துட்டு தான் இருக்கும். இது வந்து எந்த பத்திரிகைக்கும் சுட்டி காட்டாது. ஏன்னா எல்லா பத்திரிகைகளும் தவறான வழியில் தான் போயிட்டு இருக்குது. மக்களை எந்த வகையில் முன்னேற்றுங்கிற கொள்கை கோட்பாடு பத்திரிகைகளுக்கோ அரசாங்கங்களுக்கோ நீதிமன்றங்களுக்கோ கிடையாது. இது பிறவியில் ஏற்பட்ட கோளாறு. அப்போ பிறவியில் ஏற்பட்ட கோளாறு நம்ம அடிப்படையிலேருந்து சரி செய்ய வேண்டும். அப்போ அது காரணமே உணவு பழக்கம் தான் காரணம். எல்லாமே போதைப் பொருள் தான். ஆக உடம்பை வளர்க்கணும்னா போதைப் பொருள் இல்லாமல் வளர்க்க வேண்டும். குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தான் போதைப் பொருள் தேவையில்லை. ஆக அன்னப்பாதையை தூய்மை செய்து போதைப் பொருள் இல்லாமல் மனிதன் வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த பூமியை வளமையுள்ளதாக மாற்ற முடியும், செழுமையுள்ளதாக மாற்ற முடியும். குறைந்த தேவையில் வாழ்ந்தால்தான் அனைவருக்கும் எல்லா வாய்ப்பும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.